வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
வணக்கம் உறவுகளே, ஆசிரியர் தலையங்கத்துடன் இணைந்து கொள்வோம்.
எல்லோருக்கும் வணக்கங்க. ம்.
இன்றைக்கு கருத்து அறிஞர் இல்லை யாரோ.
ம்.
மிகவும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டிய இரண்டு இடங்கள் நம் மனம் மற்றும் உள்ளம். மனம் வேறு உள்ளம் வேறு, புரிஞ்சு கொண்டா சரி.
ம்.
சரியோ? என்னவா வச்சிருக்கணுமா?
தூய்மையா இருக்கணுமா?
தூய்மையாக இருக்கணும். தூய்மையாக இருக்கா உனக்கு?
யாருக்கு தெரியும்? இப்போ பார்த்தா தான் தெரியும்.
ம் நாங்கள் நல்லவர்கள் நாங்கள் சொல்லக்கூடாது, மற்றவர்கள் தான் சொல்லணும்.
சொல்லக்கூடாது.
என்ன எல்லாரும் வீட்டுக்கு நல்லவராக இருப்பார்கள், சாரி வெளியில் நல்லவராக இருப்பார்கள், வீட்டெல்லாம் பிரச்சனையாக இருக்கும்.
சரி வெளியில். ஐயோ! வீட்டில் வந்தா
ஓ, புருஷனை மனைவி தான் சொல்லணும் நல்லவனோ கெட்டவனுண்டு, மனைவியே புருஷன் தான் சொல்லணும் நல்லவளோ கெட்டவளோ உண்டு, பயக்காரியோ கோக்காரியோ நல்லவளோ அமைதியானவளோ எனக்கு சோக்கான மனைவியை பாண்டு அப்படி நினைக்கணும்.
சொல்லணும்.
எனக்கு ஒரு மாதிரி வாச்சிட்டுது. ஏன்னு சொன்னால் என்ன இந்த நிலையில் வருவேன் ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியெல்லாம் என்ன ஆ அப்படியெல்லாம் வந்ததுக்கு
ம். ம். ஆ, ஆ. புகழ்ச்சியா? புகழ்றாரா? அங்கதான். ம்.
ஆ விட்டுருந்தாலே எங்கண்ட நிலைமை என்ன என்ன ம் அப்போ நீயும் அப்படி ஈட்டி என்ன மனங்களை தூய்மையாக வச்சுக்கொள்ளணும்.
விட்டுருக்காடி என்ன நிலைமை? உதயன நான் கிடைச்சிருக்காது. <laughs> வச்சுக்கொள்ளணும்.
எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும்போது செயற்பாடுகள் எல்லாம் தூய்மையாக இருக்கும்.
ம்.
எண்ணங்கள் ஊத்தியாக இருந்தால் செயற்பாடுகள் ஊத்தியாக தான் இருக்கும்.
மற்றது எங்களோட நினைப்புகள் வந்து ஒரு குறுகிய வட்டத்தில் இருக்குமென்றால் பிரச்சனை.
ஆ புலை குறுகிய வட்டத்துக்கு இருக்கவும் கூடாது. எண்ணங்களை நல்லதாக நினைச்சவும் இருக்கணும்.
பரந்த அளவில் யோசிக்கணும்.
பரந்தளவில் யோசிக்கணும்.
ம்.
நல்ல மற்றவர்களுக்கு நல்லதை யோசிக்கணும். நல்லதை சிந்தனையை யோசி எந்த நேரம் நல்லதை சிந்திச்சோம்னா அது நல்ல பாசிட்டிவாக தான் நடக்கும்.
பாசிட்டிவாக நினைச்சிங்கண்டா பாசிட்டிவாக நடக்கும்.
அவ்வளோதான், சுருக்கம் அதுதான்.
இது இங்கே என்ன செய்ய போகிறேன்?
எண்ணங்கள் நல்லவையாக இருந்தால் செயற்பாடுகள் நல்லவையாக இருக்கும்.
ம்.
எண்ணங்கள் அசிங்கமாக இருந்தால் செயற்பாடுகள் அசிங்கமாக இருக்கும். ஆகையினால் நீங்கள் நல்லவர்களா அசிங்கமானவர்களான்றது உங்களுடைய எண்ணங்களை முடிவெடுக்கும்.
ம்.
ம் ஆலய உற்சவங்களின் போது அரசியல்வாதிகளை தவிருங்கள்.
ம்.
அது நல்ல விஷயம் தானே. அங்கே கொண்டே வச்சோண்டு கோயிலுக்கு முன்னாண்டு அதுக்கு போடுங்க இதுக்கு போடுங்க கொண்டு காய்ச்சா அது கோயிலும் இல்லை ஒன்றும் இல்லை.
ம்.
பார்க்க முடமெல்லாம் ஆலயங்கள் அமைக்கப்பட்டதன் நோக்கம் நாம் ஒவ்வொருவரும் இறைவனை சதா நினைக்க வேண்டும் என்பதாகும்.
ம்.
ஆம், ம சதாண்டா ஒரு நாளுமா தினமும்.
கொஞ்சம் அங்கால திரும்பினாலும் கடவுள், இங்கால திரும்பினாலும் கடவுள்.
ஓ ஆம், தடக்கப்படுற காலுக்கு தடக்கப்படுற எல்லாம் கடவுள் தான். ஆம், மனம் என்பது ஒருபோதும் வெறுமையா வெறுமையா வெறுமைப்படாது.
ம்.
அதாவது ஏதாவது ஒரு சிந்தனை வகைப்படுவது மனதின் இயல்பு, பயப்படுவது சிந்தனை பயப்படுவது.
ம்.
எனவே அலைவாய்கின்ற மனம் நல்லதை உயர்ந்த சிந்தனைகளை நினைக்குமாயின் அதன் விளைவுகளும் சாதகமாக அமையும்.
ம்.
இதை இன்னும் ஒருபடி மேற் சென்று மைக்கு போடுறது
இல்லை இல்லை பரவாயில்லை.
ம்.
ஆ உயர்ந்த சிந்தனைகளை நினைக்குமாயின் அதன் விளைவுகளும் சாதகமாக அமையும்.
ம்.
இதை இன்னும் ஒரு படி மேற்சென்று கூறுவதாயின் மன சிந்தனைகளுக்கும் நம் வாழ்வில் நடக்கின்ற சம்பவங்களுக்கும் நிறைய தொடர்புகள் உண்டு. அதனாலேயே உள்ளுவதெல்லாம் உயர்வு என்று நீ எதை எண்ணுகிறாயோ அதுவாகவே நீ ஆகிறாய். இங்கே நாங்கள் இப்போ சொல்லி போட்டு பார்க்க வருது என்னடா என்றும் மனம் போல் வாழ்வு எனவும் நம் ஞானியர்கள் கூறி வைத்தனர்.
எண்ணம் போல் வாழ்க்கை. ம்.
ஆகவே ஒருபோதும் எதிர்மறையான சிந்தனைகளை நினைத்து விடாதீர்கள். அத்தகைய எதிர்மறை சிந்தனைகள் எதிர் விளைவுகளை ஏற்படுத்திவிடும். தயவு செய்து பாசிட்டிவாகவே நினையுங்க. எல்லாத்தையும் நல்லா நடக்கும், பாப்பம் நடக்கும் நடக்கும்.
ம்.
இதனாலேயே இறை சிந்தனையுடன் நாம் வாழும்போது மனத்தாலும் பிறருக்கு தீங்கு எண்ணாத பக்குவத்தை நாம் அடைய முடியும். இதற்காகவே ஆலய வழிபாடுகளும் விரத விரத தினங்களும் உற்சவங்களும் திருவிழாக்களும் கும்பாபிஷேகங்களும் ஆலயங்களில் ஆற்றப்படுகின்றன.
ம்.
உண்மை உபவாசம் இரு உண்மை உவா உண்மை உபவாசம் இருப்பதன் நோக்கம் புலன் வழி போகாமல் ஐம்புலன் தன்னை அடக்கி மனதை ஒருநிலைப்படுத்தி இறை பரம்பொருளை வழிபடுவதாகும்.
ம்.
ஆக இங்கு மன ஒடுக்கமும் இறை வழிபாடுமே முதன்மைக்குரியது. புலனடக்கம் என்ன இப்பவும் தவசுக்காலம் நடக்குது கிறிஸ்தவர்களுக்கு என்ன, அவர்களும் நோம்பிருந்து கொண்டிருக்கிறார்கள் என்ன, புனிதமான நாள்.
ம். ம்.
எனினும் நாம் நோக்கத்தை ப மறந்து செயற்படுகிறோம். ஆம், மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. மகா குடமுழுக்கை கண்காண கண் கண்டுவிட வேண்டும் என அடியார்கள் கூட்டம் காத்திருக்கிறது. அந்த மேலே அந்த கோபுரத்திலே அந்த கலசத்துக்கு கும்பாசம் செய்ய அதை பார்க்குறது பார்க்கறது பெரிய கூடார கூடிய புண்ணியமா.
ம்.
இப்போ அந்த தண்ணியை வேதியர்கள் மேலே இருந்து தெளிக்கும் போது அந்த புண்ணிய தீர்த்தம் எங்களில் பட்டால் எங்களுடைய பாவங்கள் எல்லாம் அழிந்து போகும் என்று சொல்லப்படுகிறது ஒரு நம்பிக்கை.
ஆ. ஆ, ஆ.
அப்போ அதை காத்து கொண்டிருப்பினோம் தெரியும்.
ம்.
எனினும் குடமுழுக்கு இடம்பெறும் போது தீபாராதனை நடைபெறும் வேளையிலும் அங்கு அங்கிருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் அவற்றை மறைத்து நேரெதிரே வருவார்கள்.
ம். ம்.
அவர்கள் மறைச்சு நேரம் என்ன என்ன செய்வது?
ம், ம், ம்.
இதனை அவர்களுக்கு சொல்வதற்கு ஆள் இல்லை. அவர்கள் இப்படி நின்று மறைச்சு இப்படி தங்களுக்கான பின்பக்கம் தான் தெரியும் அவங்களுக்கு.
ஆ.
வேதியத்தை பின்பக்கத்தை தான் நாங்கள் கும்பிடுவோம். அப்போ அவர்கள் கொஞ்சம் சைட்டாண்டு இப்படி காட்டினால் எல்லாருக்கும் தெரியும் தானே என்ன.
ஆ.
அவர்களுக்கு சொல்வதற்கு ஆள் இல்லை, அவர்களும் புரிந்து கொள்வதாக இல்லை.
ம்.
இந்த அபத்தம் அநேகமான ஆலயங்களில் இடம்பெறுவது துரதிருஷ்டமே. ஏண்டா முன்னுக்கு ரெண்டு இப்படி காட்டியணும் என்றால் பின்னுக்கு வெளியில ரெண்டு வழிபடுறாக்களுக்கு ஐயத்தை பின்பக்கம் தான் தெரியும், சுவாமியின் முன்பக்கமே தெரியாது.
ஆ.
அப்போ அவர் சைட்ல இருந்து இப்படி காட்டணும், இப்படி காட்டணும் தீபத்தை என்ன. உண்மையில் இது மனச்சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடியது.
ம்.
இப்படி ஐயா எட்டி எட்டி பார்ப்பின மக்கள் பேர்.
நானும் அப்படி பார்த்துருக்கேங்க நான் கோயில்ல.
ம் இது போன்று முக்கிய திருவிழாக்கள் கும்பாபிஷேகங்களின் போது அரசியல் தலைவர்களை ஆட்சியாளர்களை அழைக்கும் போது அங்கு கவனக்கலைப்பு ஏற்படும். அப்படி அவையும் கூப்பிட்டு விட்டா
டிரெக்ட்டா அங்க சொல்லாம ஆசிரியர் பார்த்தீங்களா?
எப்படி சொல்றேன் இப்படி.
இப்படியும் செய்றீங்கப்பா, இப்படியும் செய்றீங்க.
இதனால் பக்தி பூர்வமாக வழிபடுகின்ற அந்த சூழமை சூழமைவு இல்லாமல் போக நோக்கம் பிழைத்து விடுகிறது.
ம்.
எனவே பிழைத்து விடுகிறால் இல்லாம போகுது. இந்த பிழைத்தாண்டா தப்பித்து விடுறான் இல்லை.
இங்க மட்டும் போகலம்மா அம்மா, கருணி அம்மா.
ம்
அங்க கொழும்புலயும் போயிருக்கிறா.
கொழும்பும் போயிருக்கிறார்.
மற்றது ஆனா எந்த பெரிய கொம்பனா இருந்தாலும் ஆலயத்துக்கு போய்க்கல சும்மா தண்டை பாத போயிட்டு வரான்னு சரி.
ம். ஓ! இப்ப நல்லூருக்கு எவர் போனாலும் ஷர்ட் கழட்டி தான் போகணும். அது ஜனாதிபதி வந்தான்னா, எவர் வந்தான்னா.
இல்ல சொல்றேன், அவை பெரிய ஆடம்பரமா போகாம கோயிலுக்கு போய்க்க கோயில் தானே இப்ப போறீங்க.
ஓ! கோயிலுக்கு சிம்பிளா போகணும் என்ன? அ கோயிலுக்கு போனா கோயிலுக்கு போற மாதிரி போகும் சிம்பிளாய்.
இது பெரிய எடுவெடுத்து அவர் மாலை போட்டு மரியாதை கொடுத்து வரவேற்று.
ஆ ஆல போடும். அதெல்லாம் கூட. ஆ அது கோயிலுக்கு வந்தா ஆண்டவனுக்கு கிட்ட எல்லாரும் சமம்.
<laughs>
இல்லையே? ஆண்டவனுக்கு கிட்ட மேலுள் மேலோர் கீழோர் ஒருவரும் இல்லை.
ஐயோ! எப்ப இருந்தா போறீங்களோ தெரியல.
ம்.
ம்.
எனவே ஆட்சித் தலைவர்கள், அவர்களை ஒட்டி அரசியல் பிரமுகர்கள், படையினர் என்று பிரசன்னங்களை முற்றாக தவிர்ப்பது மிக மிக அவசியம்.
ம்.
இது அரசியல்வாதிகள் மீது கொண்ட காழ்ப்புணர்வு என்று யாரும் கருதி விடாதீர்கள்.
ம்.
அப்படி நாங்கள் இல்லை, நாங்கள் அப்படி அவைன்ற கோபத்தில் நாங்கள் சொல்ல இல்லை. மாறாக பக்தி பழுதின்றி இருப்பதற்கானது என்று உணர்கிறோம். தயவு செய்து தப்பா நினைக்காதீங்க அரசியல்வாதிகள். உங்களுடைய உங்களில் உள்ள ஆத்திரங்களில் நாங்கள் இப்படி கதைக்கிறோம் என்று ஆசையை சொல்கிறேன்.
ம். ம்.
அப்படி இல்லை, பக்தி அநியாயமாக போகுது, பக்திக்கு ப பங்கம் வருது. ஆகையினால நீங்கள் நீங்கள் இப்போ இங்கே இருக்கிறார்கள், இப்போ எங்களுடைய அறிந்து கொண்டிருக்க எங்களுடைய இந்திய கட்சிக்காராவே ஜோதிச்சினோட விஷயம் முடிஞ்சு சொல்கிறார் ஆசிரியர் என்ன. அப்போ ஆகையினாலே ஆடம்பரங்களை அரசியல்வாதிகளை ஆலயங்களில் ம் இல்லை, இங்கே இல்லை, அது எல்லா இடத்தையும் தான் சொல்கிறார்.
எங்கேயும் தான் இப்ப இங்க மட்டும் இல்ல.
ஓ ம் அவர்களும் சரியா வந்தால் சரி.
கோயில்களுக்கு நீங்க போயிருக்க, கடவுள தேடி போயிருக்க ஒரு ஒரு பயபக்தி, ஒரு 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 இதொண்டு இருக்கணும் என்ன?
ம் ம் எண்ணங்கள், சிந்தனைகள், தாழ்மை எல்லாம் பணிவு.
அ ஒரு தாழ்மை. இது போகணும்னு அவ வந்தோன்னு கேட்க அவைக்கு வரவேற்கிறதுக்கு கொஞ்சம் பேர் பின்னால பாதுகாப்பு படை.
கொஞ்சம் பேர் பின்னால் அங்கே அங்கே முருகன் பார்த்தோன்னு என்ன நடக்குது உங்க, என்னடா செய்கிறீர்கள்?
<laughs>
ஆ நான் ஒருத்தன் இங்கே இருக்கிறேன், ஆ என்ன விட்டுட்டு என்னடா செய்கிறீர்கள் மாண்டு தான் ஜோதிப்பேன்.
ஆ தேவையில்ல. இப்ப போய்க்க பாதுகாப்புக்கு பிரச்சனை தான்.
ம்
பாதுகாப்பு எங்கேயும் போய்க்கல பிரச்சனை தான்.
பாதா பிரச்சனை. அப்படி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போக விஷயம் முடிஞ்சுது. அவன் வெளியில போய் கும்பிட்டு போட்டுக்கிறாரு என்ன, அது சரி சரி சரி.
ம். ம். டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது மற்ற ஆக்கள.
ஆகையினாலே ஓ மற்றவர்களை மற்றவர்களை துன்பப்படுத்தாமல், துயரப்படுத்தாமல், இழிவுபடுத்தாமல் என்னவும் யாரும் என்னவும் செய்யலாம் என்ன, மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கக்கூடாது என்று கூறிக்கொண்டு நாங்களும் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம். விடைபெறுவோம் என்ன?
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள். நாங்க போட்டு வரோம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள். பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.